வியாபாரம் இந்த கடை குறைவிடாம வியாபாரம்.
என்ன காரணம்?
அவியா கிழங்கு என்ன விலை?
அவியாத கிழங்கு என்ன விலையா?
சாமான் விற்கிற நாங்கள்
உங்களுக்கு விலையான நேரம் லாபம் கூட வருமா இல்லாட்டி மலிவான நேரம் கூட வருமா?
இப்போ என்ன பிரச்சனைன்னா, இப்போ கத்தரிக்காய் 500 ரூபா 600 ரூபாண்டா சில ஒரு 1/4 கிலோ அரை கிலோ தான் வேண்டும்.
ஓ ஆமாம்.
இப்போ 200 ரூபா கிலோண்டா.
என்ன இன்றைக்கு செய்திகள் இருக்குது பேப்பரில்?
நீங்கள் பாருங்க, ஜனங்கள்ட்ட காசு இல்லை வேண்டது, அதான் பிரச்சனை. ஏன்டா அவல் வேண்டணும், சுண்டு கடலை வேண்டணும்.
ஆக்கடை காசு இல்லை.
10 கிராம் நான் வந்து 3000 ரூபா கொட்டை.
அம்மா என்ன விலையம்மா ஒரு சுண்டு? கத்தரிக்காய், வெண்டைக்காய், வாழைக்காய், முருக்கங்காய், பச்சை மிளகாய், கோவா போன்றவற்றை விற்பனை செய்கின்றார். எப்படி போகுது வியாபாரம் எல்லாம் இன்றைக்கு?
வியாபாரம் பரவாயில்ல, நோமலாக போய் கொண்டு ஆட்கள் இல்லை.
ஆட்கள் இல்லாமல் அப்படி வியாபாரம் போகும்.
வியாபாரம் சும்மா.
ஆட்கள் இல்லாமல் அப்படி வியாபாரம் போகும். பாவக்காய் எவ்வளோ அண்ணே? பாவக்காய் தான் ஓரளவு விலைக்கு போகிறது. அதாவது இந்த சந்தையில் வந்து அண்மையில் வந்து ஒரு பிரச்சனை போனது. அதாவது இங்கே விலைப்பட்டிகள் போடப்படுவதில்லை என்ற ஒரு பிரச்சனை போனது. 200.
மழையும் வந்துடுது.
ஆ
இப்போ அங்கே Tamil பக்கம் போக இயலாது.
ஆ
அதில் Tamil இம்போர்ட் காயெல்லாம் இறங்கி கொண்டிருக்கிறாங்க.
மாதுளம்பழம் இந்தியம்பழம் 400, ஊர்பழம்.
ஆ ஆ நல்லா போகுதா? சரி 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 சரி. இப்போ எனக்கு பழங்கள் என்னென்ன விலை? பழங்கள் என்னென்ன விலை?
கதலி 250, இதர வந்து 120.
கதலி 250, இதில் வந்து 120. மற்ற பழங்கள் குளியல் கொண்டு கொடுத்தீங்களே நீங்கள்? நடும் கூட கடை தானோ?
200 ரூபா கிலோ.
கிலோ 200. நல்ல காயாக இருக்குது. எந்த ஊருக்கு? எவ்வளோ என்ன? 160. அந்த தேங்காய்
புடி 60 ரூபா, அட்டு 5 படி போட்டால் 300 ரூபா.
ஒரு பின்னப்படி வந்து 60, 5 படி போட்டது 300 ரூபா சொல்லினோம்.
வெங்காயம் எல்லாம் இந்த கிலோ 200 ரூபாண்ணே.
200? இது வேதாளங்காயா இல்லாட்டி
இது கொட்டைக்காய் சார், நாற்றுக்காய் விதை போட்டு
கொட்டைக்காய்? ஓகே. விதை போட்டு முளைக்கிறது. சரி சரி சரி. கத்திரிக்காய் எவ்வளோ போகுது?
கத்திரிக்காய்.
மாடி சந்தை என்பதால் நான் கீழே இறங்கி கொண்டிருக்கின்றேன். இங்கே கீழே இறங்கியதும் ஏராளமான கடைகள் காணப்படுகின்றன. பலசரக்கு கடைகள் உட்பட ஏராளமான கடைகள் இந்த பகுதியிலே காணப்படுகின்றன. இது Thirunelveli சந்தையின் அடித்தளமாக இருக்கின்றது. இங்கே கருவாட்டு கடைகள் போன்ற கடைகளும் காணப்படுகின்றன. அதே நேரம் வந்து இங்கே உபகரணங்களை விற்கக்கூடிய கடைகளும் காணப்படுகின்றன. வணக்க மக்களை, நான் இப்போது யாழ்ப்பாணம் Thirunelveli யில் அமைந்திருக்கக்கூடிய சந்தைக்கு வந்திருக்கின்றேன். இன்றைய நாளிலே, அதாவது நாளைய தினம் சரஸ்வதி பூசை, வீட்டு பூசை என சொல்வார்கள். அதற்காக இங்கே பழங்கள், மரக்கறிகள் என்பன இங்கே அமோகமாக இன்றைய தினம் விற்பனை ஆகிக் கொண்டிருக்கின்றது. இப்போது நான் இந்த சந்தையிலே வந்து இப்போது பழங்கள் விற்பனையாகக்கூடிய இடத்திற்கு சென்று அதன் பின்னர் இங்கே இருக்கக்கூடிய மேல் பகுதிக்கு சென்று அங்கே விற்பனையாகக்கூடிய காய்கறிகளை உங்களுக்காக நான் அங்கே இருக்கக்கூடிய விலைகள், அங்கே இருக்கக்கூடிய நிலைமைகளை சொல்ல இருக்கின்றேன். இப்போது நான் பழக்கடைக்கு உள்ளே சென்று கொண்டிருக்கின்றேன். தங்களை வரவேற்பதற்காக வாசலிலே வாழை குலைகள் ஏராளமாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது சரஸ்வதி பூஜை என்று சொன்னாலே வாழைப்பழங்கள் இல்லாமல் எந்த வீட்டிலும் பூஜை இடம்பெறாது. அதன் காரணத்தினால் இன்றைய நாளிலே இங்கே ஏராளமான வாழைக்குலைகளை கொண்டு வந்து அடுக்கி இருக்கின்றார்கள். இன்றைய நாளிலும் சரி, நாளைய நாளிலும் சரி, அதாவது சரஸ்வதி பூசை, வீட்டு பூசை என சொல்லப்படுகின்ற நாளைய நாளிலும் சரி, இங்கே அந்த தேவைகளுக்காக அதிகமானவர்கள் வந்து இந்த பகுதியிலே வந்து தமக்கு தேவையான பொருட்களை வாங்குவார்கள். நாங்கள் இப்போது இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த பகுதியிலே ஏராளமான வாழைக்குலைகள் அடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்போது இங்கே உள்ள நிலவரங்களை நாங்கள் ஆராய்ந்துவிட்டு, பழங்கள் சம்பந்தமான விடயங்களை ஆராய்ந்துவிட்டு இந்த தளத்தின் மேல்தளத்தில் இருக்கக்கூடிய காய்கறி சந்தைக்கு போக போன்றோம்.
தம்பி, இன்னைக்கு பழங்கள் என்னென்ன விலை? பழங்கள் என்னென்ன விலை?
கதலி 250, இதர வந்து 120,
கதலி 250, இதில் வந்து 120. மற்ற பழங்கள்
கப்பல் வந்து 350, செவ்வாழை வந்து 450.
கப்பல் 350, செவ்வாழை 450. இன்றைக்கு வியாபாரம் எப்படி போகுது? இன்றைக்கு சரஸ்வதி பூசை இல்லை, விடியவே முடிஞ்சுதா?
பிரச்சனை
நீ தான் வருவீனம் ஆக்கள், இதுதான் வருவீனம் என்ன?
இதுதான் வருது.
சரியா, நன்றியா. சரி சார். அதாவது உங்களுக்கு வர வாழைக்குலைகள் பெரும்பாலும் எங்கே இருந்து வாரது?
நீர்வேலி
ஆ,
வெளி மாவட்டம்
வெளி மாவட்டத்துலேருந்து வாரதா? ஆ, சரி சார், நன்றியா.
எவ்வளோ? 20 ரூபா.
ஐயா, என்ன இது உங்களோட குலை கொண்டு கொடுத்தீங்களோ? குலையில் கொண்டு வந்து கொடுத்தீங்களோ நீங்கள்? அது உங்களோட கடை தானோ? ஆ, சரி சரி சரி. எவ்வளோ ஆழமா இந்த வாழைக்குலை சம்பந்தமான இந்த கடை சந்தையில் நிற்கிறீங்க?
80 ரூபா.
30 வருஷத்துக்கு மேலே வாழைக்குலை சம்பந்தமாக நிற்கிறீங்க. சரி சரி, நன்றி. இவரா? அண்ணா வணக்கம். வணக்கம். இந்த எப்படி சரஸ்வதி பூஜை எப்படி போகுது வியாபாரம் எல்லாம்?
வணக்கம் வணக்கம் வணக்கம். சரஸ்வதி பெரும் அளவான மக்கள் சர்வதை பூஜையை கொண்டாடுகிறோம்.
ஆ
அதுக்காண்டி வாழைப்பழங்கள் நல்ல விலைக்கு போய் கொண்டிருக்கின்றது.
ஆ,
200, 220.
இப்போ வளமையான வருஷங்களை விட இந்த வருஷம் விலை கூடவா குறைவோ?
வருஷத்துக்கு வருஷம் விலை கூட.
அதாவது இப்போ கடந்த காலத்தில் சரஸ்வதி பூஜைக்குள்ள விலையை விட இந்த முறை கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா?
இந்த வருஷம் விலை கூடி இருக்கு.
என்ன காரணம்?
ஏன்னா என்னன்னா வாழையெல்லாம் குருத்தடைச்சி போட்டு காத்தால்.
காற்றுக்கு குருத்தெல்லாம் அடிச்சு போட்டுதா? சரி சரி சரி. இன்றைக்கு உங்களோட விற்பனை வியாபாரம் எப்படி போகுது?
நல்ல நல்ல மகசூலோட போகுது.
சரிங்களே?
நல்ல மகசூலோட போகுது.
ஆ, நல்லா போகுதா? சரி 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 சரி.
அந்த அவர் அடுத்த பெரிய முதலாளி.
ஒன்றும் சொல்ல மாட்டேங்க.
இல்லை இல்லை போவோம்.
அண்ணா வணக்கம்.
பெரிய முதலாளி
சரி, அண்ணா பிஸியாக நிற்கிறார். சரி, ஓகே.
இவர் அடுத்த.
அதாவது வாழைப்பழம் இல்லாமல் சரஸ்வதி பூசை நடக்காது. அதான் காரணத்தினால் இங்கே ஏராளமான வாழைக்குலைகள் அடுக்க வைக்கப்பட்டிருக்கின்றன. இப்போது நாங்கள் வேறு இடத்துக்கு சென்று பார்க்கலாம் என்னென்ன பழங்களை அதிகமாக விற்பனை செய்கின்றார்கள். இது தவிர இது வந்து Thirunelveli, யாழ்ப்பாணம் Thirunelveli சந்தையின் கீழ்மாடியாக இருக்கின்றது. இதற்கு மேலே தான் காய்கறி, அதாவது மரக்கறி வியாபாரத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். அங்கேயும் சென்று பார்க்கலாம். இன்றைய நாளிலே இந்த காய்கறிகள் என்னென்ன விலைக்கு செல்கின்றது என்பதை நாங்கள் பார்க்க போகின்றோம். இங்கே பார்த்தால் தெரியும், இந்த பகுதியிலே வந்து ஒரு அண்ணன் வந்து மாம்பழங்களை அதிகமாக வைத்து வியாபாரம் செய்கின்றார். பெரும்பாலான பழங்கள் நிறைவடைந்து விட்டதாக சொன்னார். விளாட் மாம்பழம், விளாம்பழம்.
நான் பழத்துக்கு தானே வந்தேன்.
அண்ணா என்ன விலை போகுது பழங்கள் இன்றைக்கு? மாம்பழம் என்ன விலை போகுது?
400, 300
கிலோ கிலோ. அது இது அம்பளம் எவ்வளவு?
400 கிலோ.
விளாட் பழம் 300 ரூபா.
300 ரூபா.
கருத்த குழுமான் இல்லையா உங்கள்கிட்ட? என்ன காரணம், சீசன் இல்லையோ? இங்கே ஒரு அம்மா வந்து நிறைய பழங்களை வைத்து வியாபாரம் செய்கின்றார். அதாவது அவரிடம் வந்து கரும்பு கூட காணப்படுகின்றது. என்னென்ன விலைக்கு இருக்கம்மா உங்களோட பழங்கள்? அதாவது இந்த இது அம்பலவி எல்லோ
600, 600 கிலோ 600.
கிலோ 600.
அது 400, விளாட்டு 400.
எது? விளாட் மாம்பழம் 400 கிலோ.
கரும்பு 100 ரூபா.
கரும்பு ஒரு துண்டு 100 ரூபா.
வேறு எங்கே போறீங்க?
விளாம்பழம் எவ்வளோ அம்மா? விளாம்பழம்
இந்த இடத்துல மாதுளம்பழம் தோட்டம் மாதுளம்.
அண்ணா விழுகுது
இந்த இடத்துலப்பா.
அம்மா. விளாம்பழம் எவ்வளோ? விளாம்பழம்
இந்த இடக்கு இன்னும் மூணு கிடக்கு தான் இருப்பா.
இங்கே ஒரு அண்ணன் வந்து தங்கட அதாவது மாதுளம் பழத்தை கொண்டு வந்து விற்பனை செய்கின்றார். 9 மாதுளம் பழங்கள் இருக்கின்றது. எவ்வளோ காசு அதுக்கு தருவீங்கன்னு கேட்கிறார். ஆமாம், விளாம்பழம் எவ்வளோ போகுது இன்றைக்கு?
மாம்பழம் கிலோ 100 ரூபா, 180 ரூபா.
கிலோ 100 150. அங்கால வந்து இப்போ வந்த நீங்கள் இப்போ மாதுளம்பழம்?
மாதுளம்பழம் இஞ்சியம்பழம் 400.
ஆ
ஊர்பழம் 200 300 ரூபா.
சரி சரி. இன்றைக்கு எப்படி வியாபாரம் எல்லாம் போச்சுது? காலையில் எப்படி நடந்தது வியாபாரம் எல்லாம்?
வியாபாரம் இந்த கடை குறைவிடாம வியாபாரம் யாருக்கு தெரியும்?
என்ன காரணம்? சரியம்மா சரியம்மா, நன்றியம்மா. அதாவது இது கீழ்மாடி, அதாவது கீழ்த்தளம். இதற்கு மேலே உள்ள தளத்திலும் பழங்களை வைத்து வியாபாரம் செய்கிறார்கள். இப்போ அங்கே போகிறோம். Thirunelveli சந்தையில் வந்து காலை வேளையிலே எவ்வாறு நிலப்பாடுகள் காணப்படுகின்றன என்பதை பார்க்கின்றோம். இங்கே ஒரு அம்மா நாவல் பழங்களை வைத்து விற்பனை செய்கின்றார். அம்மா என்ன விலையம்மா ஒரு சுண்டு? 100. சரியம்மா சரியம்மா. அதாவது இப்போ நாவல் பழங்கள் அதிகமாக கிடைக்கின்றது ஊர்களிலே. பெரும்பாலும் நாவல் மரங்கள் தரிக்கப்பட்டிருக்கின்றன. இருந்த போதிலும் இருக்கக்கூடிய பழங்களை, கிடைக்கக்கூடிய பழங்களை இங்கே வைத்து விற்பனை செய்வதை காண்கின்றோம்.
அதாவது Thirunelveli சந்தையின் மேல்தளத்துக்கு வந்திருக்கின்றோம். மேல்தளத்தின் கிழக்கு பகுதிக்கு வந்திருக்கின்றோம். இங்கே மரக்கறிகளை வைத்து வியாபாரம் செய்கின்றார்கள். இதுபோன்று இந்த சந்தையின் மேற்கு பகுதியிலும் வியாபாரங்கள் அமோகமாக நடைபெறுகின்றன. இன்றைய நாள் ஒரு செவ்வாய்க்கிழமையாக இருக்கின்றது. அதோடு வந்து சரஸ்வதி பூசையுமாக இருக்கின்றது.
அண்ணா யூடியூபா என்ன கணவர் எடுங்க. அங்கே ஆக்கள் எவ்வளோ நிற்க கண்ணேரி முருகன்லாம் நிற்கிது, கணவர் நிற்கா.
சரி சரி, நீங்கள் அதையுங்க.
என்ன சொல்லுங்க, மோன வகா
இந்த எவ்வளோ போகுது வெங்காயம்?
வெங்காயம் எல்லாம் இந்த கிலோ 200 ரூபாண்ணே.
200? இது வேதாளங்காயா இல்லாட்டி
இது கொட்டை கேன்சர் நாற்றுக்காய் விதை போட்டு
கொட்டைக்காய்? ஓகே. விதை போட்டு முளைக்கிறது. சரி சரி சரி. கத்திரிக்காய் எவ்வளோ போகுது?
கத்திரிக்காய் 200 ரூபா கிலோ.
கிலோ 200.
ஆ
இந்த எப்படி போகுது சரஸ்வதி பூசை வியாபாரங்கள்?
இந்த வியாபாரம் பரவாயில்ல, ஜனங்கள்ட்ட காசு இல்லை வேண்டது, அதான் பிரச்சனை. இந்த அவல் வேண்டணும், சுண்டு கடலை வேண்டணும்.
ஆக்கட்ட காசு இல்லை. இன்றைக்கு அந்த பிரச்சனை ஒன்று இருக்கு. என்ன நிறைய சாமான் இருக்கு.
அதுக்கு 700 ரூபாமா கிலோ.
அதாவது இன்றைய நாளில் வந்து ஏராளமான செலவுகள் இருக்கின்றன. அதனால் வந்து அவர்களுக்கு வியாபாரம் குறைவதாக சொல்கின்றார்கள்.
இனிமேல் ஐயா ஐயா யூடியூப்ல இருந்தா மன்னிக்கும். அவியா கிழங்கு என்ன விலை?
அவியாத கிழங்கு என்ன விலையா?
போன கோபியதா.
அதாவது சந்தை வியாபாரம் வந்து பெரும்பாலும் நகைச்சுவைகளோடு தான் நடக்கும். அந்த வரை விடயத்தை கூட இங்கே பார்க்கின்றோம். பச்சை மிளகாய் எவ்வளோ?
120 ரூபா, 150 ரூபா.
கிலோ 120, 150. அதாவது வியாபாரம் எல்லாம் முடிஞ்சா இல்லாட்டி ஒதுங்கி வந்துட்டுதா?
டைம் சரி, இந்த இதுக்குள்ள சரி.
சரி. என்ன Thirunelveli சந்தையிலே கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதியிலாம் அதிகமாக கீரைகளை வைத்து விற்பனை செய்வார்கள். கீரைகள் அதாவது இலை வகைகளை விற்பனை செய்வார்கள். அந்த பகுதி தான் இந்த பகுதி. இது என்ன இலையா? இது கருவேப்பிலைண்ணா.
கருவேப்பிலை வல்லாறு
சரி, பார்க்க வித்தியாசமாக இருந்ததான் கேட்டேன்.
கடை கடை அந்த கோப்பி கொடுங்க.
கோவா அப்படி எவ்வளோ ஐயா?
கோழி 50,
சோடியம் 50. இது இந்த கீரைப்படி
கீரைப்பொடி 120 ரூபாய்,
120. வெள்ளாரி எவ்வளோ காட்டு?
வல்லாறு 60 ரூபா. ஒரு பொடி 60 ரூபா, அட்டு 5 பொடி போட்டால் 300 ரூபா.
ஒரு பின்னப்படி வந்து 60, 5 படி போட்டது 300 ரூபா சொல்லினோம். அகத்தி பிடி எவ்வளோ அண்ணே?
அகத்தி 50 ரூபா.
அகத்தி வந்து ஒரு பிடி 50. அதாவது தற்போது கீரைகளின் விளைச்சல் அமோகமாக இருக்கும். அதாவது இப்போதான் மழை பெய்து ஒரு நாள் 2 நாள் பெய்திருக்கின்றது. தொடர்ச்சியாக மழை பெய்தால் கீரைப்பிடிகள் விளைச்சல் வந்து குறைந்துவிடும். அதற்கு பின்பு வந்து விற்பனை வந்து விலைகள் வந்து அதிகரித்துவிடும். பொன்னாங்கண்ணி எவ்வளவு? பொன்னாங்கண்ணி 80. ஒரு பிடி பொன்னாங்கண்ணி வந்து 80 ரூபா என்று விற்கிறார்கள். இது என்ன பசலியே?
கங்குன் கங்குன் கங்குன்
கங்குனி கீரையா? கங்குன் கங்குனா, ஓகே ஓகே. இதுதான் கங்குன் கீரை. எவ்வளோ பிடி? ஒரு பிடி வந்து 50 ரூபா.
அதாவது வந்து கீரைப்பிடிகளின் விலைகள் இவ்வாறு சென்று கொண்டிருப்பதை நாங்கள் காண்கின்றோம். அதாவது ஒரு அண்ணா வந்து பேப்பர் பார்க்கிறார். என்ன இன்றைக்கு செய்திகள் இருக்குது பேப்பரில்?
நீங்கள் பாருங்க.
சரி, என்னண்டே பார்க்க சொல்கிறோம். சரி, நீங்கள் இல்லை, பாருங்க பாருங்க. நான் அப்புறம் பார்க்குறேன், அப்புறம் பார்க்குறேன். அது இந்த பகுதியிலும் வந்து அதிகமாக பொன்னாங்கண்ணிகள் மற்றும் வெள்ளாரை பிடிகளை வைத்து விற்பனை செய்வதை காண்கின்றோம். எவ்வளோ அண்ணா இது கிலோ? கிலோ 400. என்ன இது வந்து பீக்கங்காய்? இல்லை, இது நான் கேட்குறேன், இது 460? இந்த பகுதியில் வந்து தேங்காய் வியாபாரங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதாவது இந்த தேங்காய் 160. இதை விட என்ன 160. அந்த தேங்காய்
அது 190.
தேங்காய் கொஞ்சம் குறைஞ்சிருக்கா அது ஏறி இருக்கா? இங்கே நிறைய வெங்காயங்களை வைத்து விற்பனை செய்கிறார் அண்ணன் ஒரு ஆள். அண்ணன் எவ்வளோ கிலோ இது? கிலோ 200. என்ன காய் இது? வேதாரங்க. சரி சரி சரி. அதாவது கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா விலை?
இல்லை
வீழ்ச்சி என்ன?
Tamil இல் 100 ரூபா 120 ரூபா Tamil இல் ஏற்றுமதி இறக்குமதி கொஞ்சம் குறைஞ்சிட்டு, அதனால காயெல்லாம் இங்கே தள்ளி கொண்டு இருக்கு.
தம்புள்ள? ஓ ஆ,
என்ன உற்பத்தி கூட.
அதாவது தம்புள்ள ஏற்றாம இங்கே உள்ளூருக்கே ஓடி நம்ம
ஒரு கிலோ வெங்காயம் இருக்கிறதுக்கு 25 ரூபா கூட.
ஆ அப்படியா? 25 ரூபா
25 ரூபா ஒரு கிலோ வெங்காயம் இருக்க 25 ரூபா கூட அறுக்கிறது.
அறுக்கிறதுக்கோ? ஆ right right.
இல்லை இல்லை, வெங்காய காசு உழைக்கிற காசு இல்லை. ஒரு அந்த வெங்காயம் வந்து 25,000 30,000 ரூபாய்க்கு எடுத்து நட்டோம்.
ஆ இது உங்களோட தோட்டம் தானோ? சரி.
இப்போ
அப்போ தோட்டமும் செய்து வியாபாரம் செய்கிறீங்களா? சரி, நீங்கள் என்ன பிரச்சனை எதிர்கொள்கிறீங்க விவசாயியை?
விவசாயம் பையனை வித்தியாக தான் கிடக்கு, ஒன்றும் செய்யலாத கட்டம் தான் இருக்குது.
ஆ இந்த வெங்காயத்தையில் என்ன பிரச்சனை உங்களுக்கு அதிகமாக இருக்குது?
எங்களுக்கு
என்ன பிரச்சனை வேற எங்கே இருக்குது வெங்காயத்தையில்?
வெங்காயம் செய்யல இழப்பு வந்து மழையும் வந்துடுது.
ஓ
அங்கே Tamil இல் பக்கம் போக இயலாது.
ஆ
அதில் Tamil ஐ இம்போர்ட் காயெல்லாம் இறக்கி கொண்டிருக்கிறாங்க.
ஆ ரைட்.
அதனால இங்கே எங்களுக்கு விவசாயம் செய்ய திருப்பி ரிட்டர்ன் பண்ணுறது இயலாமல் இருக்கு.
சரி சரி அண்ணா.
சரியா? அதில் மிளகாயும் அப்படி தான்.
மிளகாயம் குறைஞ்சிருக்கு.
மிளகாயா ஒரு 10 கிராம் மிளகா வந்து 3000 ரூபா. 10 கிராம் மிளகா வந்து 3000 ரூபா கொட்டை.
ஒட்டு. ஆ ரைட்.
இது அது உற்பத்தி செய்து எடுக்கிறதுக்கு எங்களுக்கு அதில் கோஸ்ட்டு முடியுது 200 ரூபா முடியும்.
சரி சரி. ஆ ஆ
எல்லாம் இதில் 200. இங்கே மிளகா 300 ரூபா. 1000 கூலி ஒரு ஆளுக்கு வந்து 750 ரூபா சம்பளம்.
100 ரூபா என்ன கிலோ?
ஆம்பளை ஆளுக்கு 3000 ரூபா.
அப்போ நட்டம் தானே என்ன?
நட்டம் தான். இன்னொரு விவசாயிகளுக்கெல்லாம் சரியான இழப்பு.
சரி சரி அண்ணா.
அதாவது விவசாயத்தில் வந்து அதிகமாக நட்டம்தான் வருகின்றது என்பதை ஒரு அன்னையவர் சொல்லியிருக்கின்றார். அவர் வந்து ஒரு வியாபாரியாகவும் அதே நேரம் விவசாயியாகவும் செயற்படுகின்றார். இப்போது நான் சென்ற பகுதி இந்த பகுதி Thirunelveli சந்தையின் கிழக்கு பகுதி. இப்போது இந்த மேற்கு பகுதியிலே அதிகமான வியாபாரங்கள் நடைபெறுகின்றன. அதிகமான பொருட்களை வைத்திருக்கின்றார்கள். இங்கே உள்ள விலை விவரங்களை பார்க்கலாம். இந்த பகுதியிலேயே அதிகமான பைத்தங்காய்கள் இருக்கின்றது. விலையை கேட்கலாம். என்ன விலை என்ன பைத்தங்காய்? 200 ரூபா. நல்லா குறைஞ்சிருக்கு என்ன இப்போ? சரி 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 சரி. எந்த ஊர்லேருந்து வருது இந்த பைத்தங்காய் எல்லாம்? கொடிகாமமா? கொடிகாமத்திலிருந்து வரக்கூடிய பைத்தங்காய்களை தான் விற்பனை செய்கின்றார். கத்திரிக்காய் எவ்வளோ போகுது? 180 கத்திரிக்காய். அதாவது மரக்கறிகள் விலை வந்து சரியான வீழ்ச்சியாகத்தான் இருக்கின்றது. இஞ்சி கிழங்கு எவ்வளோ என்ன போகுது?
அஞ்சு கிழங்கு 1000 ரூபாய்.
கிலோ வந்து 1000 போகுது இஞ்சி கிழங்கு. அவரைக்காய் போஞ்சி 450.
போஞ்சிக்காய் 450,
லீக்ஸ் எவ்வளோ என்ன போகுது?
240.
கிலோவா? எல்லாம் மலிஞ்சிருக்கு என்ன? பொதுவாக எல்லா காய்கறிகளும் வந்து மலிவான விலையிலே கிடைக்கின்றது இப்போது. இது முருங்கைக்காய் எவ்வளோ போகுது? 250. எந்த ஊர் கிழங்கு? எந்த ஊர் காய் இது? தம்புள்ளே தான் வருதா? மலைநாடுக்காய். சரி சரி. அந்த தக்காளி பழம் 200. சரி சரி. அது பெரும்பாலும் எல்லா காய்கறிகளுடைய விலையையும் பார்த்து விட்டோம். பூசணிக்காய்கள் அதிகமாக வைத்து விற்பனை ஆகின்றன. என்ன விலை என்ன பூசணிக்காய்? கிலோ 40? சரியான விலை என்ன? சரி சரி சரி. முருங்கங்க கிலோ 100. அங்கால நிறைய எது வச்சுக்கிறீங்க? பாவைக்காய். இந்த பாவக்காய் எவ்வளோ என்ன? பாவக்காய் தான் ஓரளவு விலைக்கு போகிறது. 500 ரூபா விற்கணும். மிச்சமாக எல்லா மரக்கறிகளும் நிறைய விலை தான் போகின்றது. எல்லா மரக்கறிகளும் மலிவான விலையில் தான் சென்று கொண்டிருக்கின்றது. எவ்வளோ பைத்தங்காண்டை?
பைத்தங்காய் இன்றைக்கு 200 ரூபா கிலோ.
கிலோ 200. நல்ல காயாக இருக்குது. எந்த ஊருக்கு?
இது இப்போ கொடியா மிடத்தல் பழம்
விடத்தர் பழக்க. சரி சரி, ஓகே. அதாவது இப்போ அதிகமாக என்ன விலை விற்றது கிட்டடியில்?
கிட்டையில் 2 நாளைக்கு முதல் 300 ரூபா விற்றது, இப்போ 200 ரூபா விற்கிறது.
இறங்கிட்டு இன்னும் இறங்குமா அப்படி ஏறுமா?
இன்னும் கொஞ்சம் இந்த சினாங்கள் வாரபடியாக கொஞ்சம் வேறும்.
ஏறுமா என்ன?
பகுதி காப்பு கட்டு கட்டலாம்.
சரி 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 சரி. நன்றி.
இங்கே ஒரு தம்பி ஒரு ஆள் கத்தரிக்காய், வெண்டைக்காய், வாழைக்காய், முருக்கங்காய், பச்சை மிளகாய், கோவா போன்றவற்றை விற்பனை செய்கின்றார். எப்படி போகுது வியாபாரம் எல்லாம் இன்றைக்கு?
வியாபாரம் பரவாயில்ல, நோமலாக போய் கொண்டு ஆட்கள் இல்லை.
ஆட்கள் எல்லாம் அப்படி வியாபாரம் போகும்?
ஆட்கள் குறைவு, வியாபாரம் சும்மா
ஆட்கள் எல்லாம் அப்படி வியாபாரம் போகும்?
ஆட்கள் ஒன்று அந்த முந்தின வியாபாரம் இல்லை. இப்போ எல்லாம் கொஞ்சம் சவுல்.
என்ன காரணம்?
ஆ
என்ன காரணம் வியாபாரம் குறைஞ்சதுக்கு?
மழை இல்லை, பிரச்சனை.
மழை இல்லை, பிரச்சனையா? சரி சரி சரி. உங்களோட விலையை சொல்லுங்க, என்னென்ன விலைக்கு விற்கிறீங்க?
கத்தரிக்காய் 200,
கத்திரிக்காய் 200, பச்சை மிளகாய்
பச்சை மிளகாய் 200, ஓ
200, கத்திரிக்காய் இது வெண்டைக்காய்
வெண்டிக்காய் 250,
250. இது எவ்வளவு?
அது 250.
முருங்கங்க. முருங்கங்க எந்த ஊரு? கட்டையாக இருக்குது?
உங்களை Tamil.
தம்புள்ளக்காய். சரி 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 சரி, வாரேன். எனவே நண்பர்களே, யாழ்ப்பாணம் Thirunelveli காய்கறி சந்தை தான் இது. இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு வியாபார அந்த கடைகளையும் பார்த்திருக்கின்றோம், அதாவது விற்பனை நிலையங்களை பார்த்திருக்கின்றோம். பலர் எல்லா வகையான காய்கறிகளையும் விற்பனை செய்கின்றார்கள். சிலர் விசேஷமான காய்கறிகளை விற்பனை செய்கின்றார்கள். இவர் பூசணிக்காய்களை மட்டுமே விற்பனை செய்கின்றார்.
சாமான் பறிச்சு போட்டு சந்தையில்
அதாவது இந்த கடையில் வந்து பெரும்பாலும் எல்லா வகையான பூசணிக்காய்களும் இருக்கின்றன. ஆனால் எவ்வளோ போகுது இந்த கிலோ
பூசணிக்காய் 50 ரூபா விற்கிறோம், வெள்ளைக்காய் 100 ரூபா விற்கிறோம்.
வெள்ளைக்காய்? இது வந்து நீத்து பூசணி எவ்வளோ? 50, 100 ரூபா. சக்கரை பூசணி,
பூசணிக்காய் 50 ரூபா, பூசணிக்காய் 50 ரூபா.
சக்கரை பூசணி 50, நீத்து பூசணி வந்து 100 ரூபா. இது என்ன? இது நீத்து பூசணி சின்ன என்ன பிஞ்சு. சரி சரி. இந்த எப்படி போகுது வியாபாரம் எல்லாம்?
வியாபாரம் என்ன இப்போ கொஞ்சம் மரக்கறி கொஞ்சம் விலை குறைவு தானே.
உங்களுக்கு விலையான நேரம் லாபம் கூட வருமா, இல்லாட்டி மலிவான நேரம் கூட வருமா?
இப்போ என்ன பிரச்சனைன்னா இப்போ கத்தரிக்காய் 500 ரூபா 600 ரூபாண்டா சில ஒரு 1/4 கிலோ அரை கிலோ தான் வேண்டும்.
ஓ ஆமாம் ஆமாம்
இப்போ 200 ரூபா கிலோண்டா 1 கிலோ 2 கிலோ வேண்டும்.
ஆமாம் ஆமாம், ரெண்டும் ஒரே மாதிரி தான்.
எங்களுக்கு ரெண்டும் சரிதான். ரெண்டும் அமௌண்ட்டும் ஒரே மாதிரி தான் பெறும் வியாபாரிக்கு.
சரி சரி.
என்ன விலை கூடினாண்டா கொஞ்சம் சேதாரங்கள் வந்தான். இப்போ கத்தரிக்காய் இப்போ 100 ரூபாண்டா 100 கிலோ கத்தரிக்காயில் ஒரு 5 கிலோ அழுகினாலும் ஒரு 500 ரூபா தான் லாபம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ 500 ரூபாண்டா அது 5 கிலோ கத்தரிக்காயில் 2500 ரூபா வரும்.
சரி சரி. விலையான நேரம் வந்து சேதாரம் வந்து நட்டத்தை ஏற்படுத்தும் என்ன?
ஆமாம்.
சரி சரி. இங்கே சந்தையில எல்லாம் வசதி எல்லாம் ஓகே இருக்கா, இல்லாட்டி அது செய்யணுமா?
எங்களுக்கு இப்போ வியாபாரம் பிரச்சனை இல்லை. இப்போ நடபாதையில் சாமான் வைக்க ஒன்றாண்டு பிரதேச அறிவிச்சு இப்போ எல்லாம் குறைச்சி போட்டோம்.
ஆ ஆ.
அதுபடி பிரச்சனை இல்லை. இந்த சாமான் இந்த பூசணி ஐட்டம் தான் கொஞ்சம் கூடுதலாக வருது.
சந்தை வியாபாரிகள். அப்படியா?
இந்த முறை நல்ல விளைச்சல் எல்லாருக்கும், அமோக விளைச்சல்.
சரி சரி.
அதில்
விளைச்சலுடைய கூட வேறு, அதாவது விலை குறைஞ்சிட்டு தானே.
தொகையாக வார சாமான் விலை குறையும், உற்பத்தி கூட.
சரி சரி.
அப்போ
இன்றைக்கு பார்க்க போனால் பாவக்காய் மட்டும்தான் விலையாக இருக்குது, மற்ற எல்லாம் குறைவாக இருக்குது.
ஆக விலை குறைஞ்ச சாமான் பூசணிக்காய்.
பூசணிக்காய். சரி சரி சரி.
அது விவசாயிகளுக்கு நட்டம் தான் மலிவான.
நீங்கள் எந்த இடம்?
நான் இங்கே கொக்கே இல்லை.
ஓகே இல்லைண்ணா. சரி, நான் உங்களுக்கு கருத்துக்கு நன்றியா.
ஓகே.
அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய Thirunelveli காய்கறி சந்தையானது யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய காய்கறி சந்தைகளிலே ஒன்றாக விளங்குகின்றது. அதாவது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரிய சந்தைகளாக Maruthanarmadam சந்தையும் Thirunelveli சந்தையும் விளங்குகின்றது. இங்கே உழவர்களும் வந்து விற்பனை செய்கின்றார்கள், மொத்த வியாபாரிகளும் வந்து தமது விற்பனைகளை மேற்கொள்கின்றார்கள். அதாவது தம்புள்ளையிலிருந்து இறக்கப்பட்டும் இங்கே விற்பனைகள் நடைபெறுகின்றன. அதே நேரம் விவசாயிகளும் கொண்டு வந்து தங்களுடைய உற்பத்தி பொருட்களை இங்கே விற்பனை செய்கின்றார்கள். எனவே பெரும்பாலான பகுதிகளை நாங்கள் இங்கே பார்த்து விட்டோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியோடு இணைந்திருப்போம். இப்போது மாடி கடைகள், மாடி சந்தை என்பதால் நான் கீழே இறங்கி கொண்டிருக்கின்றேன். இங்கே கீழே இறங்கியதும் ஏராளமான கடைகள் காணப்படுகின்றன. பலசரக்கு கடைகள் உட்பட ஏராளமான கடைகள் இந்த பகுதியிலே காணப்படுகின்றன. இது Thirunelveli சந்தையின் அடித்தளமாக இருக்கின்றது. இங்கே கருவாட்டு கடைகள் போன்ற கடைகளும் காணப்படுகின்றன. அதே நேரம் வந்து இங்கே உபகரணங்களை விற்கக்கூடிய கடைகளும் காணப்படுகின்றன. இங்கே ஒரு அண்ணா வந்து பனைகளிலிருந்து தயாரிக்கப்படுகின்ற பொருட்களை அதிகமாக வைத்து விற்பனை செய்கின்றார். இங்கே வந்து நீட்டுப்பட்டி இருக்கின்றது, இடியப்ப தட்டு இருக்கின்றது, இடியப்ப உரல் இருக்கின்றது, கத்திகள் இருக்கின்றன, பெட்டிகள் இருக்கின்றன, அகப்பைகள் இருக்கின்றன. பெரும்பாலும் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் இவர் இங்கே வைத்து விற்பனை செய்கின்றார். ஆனால் இந்த இடியப்ப உரல் எவ்வளவு? 2500. அதாவது இந்த உற்பத்தி பொருட்கள் வந்து பெரும்பாலும் எங்கே இருந்து எடுக்கிற நீங்கள்? அதாவது இந்த பனை உற்பத்தி பொருட்கள் உடுப்பிட்டியா? சரி சரி சரி. பாயும் இருக்கு என்ன? இப்போ என்ன பாய் வந்து ஆக்கள் வாங்குறவையா இல்லாட்டி இப்போ என்ன தேவைக்கு படுக்க வாங்கினா வேறு சோறுகள் கொட்டுறது. அதாவது விசிறி இருக்கின்றது, பாய்கள் வைத்து விற்பனை செய்கின்றார். இது போன்ற பல பொருட்களையும் இங்கு இவர் விற்பனை செய்வதை நாங்கள் காண்கின்றோம். சுளகுகளையும் வைத்து இங்கே அண்ணா விற்பனை செய்கின்றார். என்ன விலையான சுளகு? 800, 1000, 1200. அதாவது சுலகின் தரங்களையும் அதனுடைய அளவையும் பொறுத்தது இந்த விலைகள் இருக்கின்றது. எனவே உங்களில் யாராவது யாழ்ப்பாணம் Thirunelveli சந்தைக்கு வர நேர்ந்தால் இந்த அன்னையிடம் வந்து உங்களுடைய பொருட்களை வாங்கலாம்.
இது போன்ற கடைகள்லாம் இந்த பகுதியில் இருக்கின்றது. அதாவது இந்த சைக்கிளை பார்த்தால் தெரியும், கறிவேப்பிலைகளை கட்டப்பட்டு இந்த சைக்கிள் வந்து நிற்கின்றது. அதாவது இங்கே வந்து ஒரு விற்பனையாளர் வந்து தனது வீட்டில் விளைந்த கருவேப்பிலைகளை கொண்டு வந்திருக்கின்றார் விற்பனை செய்வதற்கு. அதாவது ஒரு முக்கியமான அறிவிப்பு போட்டிருக்கின்றது. சந்தையில் வெற்றிலை போடுவது, புகைப்பிடிப்பது, துப்புதல் வந்து முற்றாக தடை செய்யப்பட்டிருப்பதாக அறிவித்தல் போடப்பட்டிருக்கின்றது. இப்போது Thirunelveli சந்தையிலிருந்து அதன் வடக்கு பகுதி வாயிலாக நான் வெளியேறுகின்றேன். எனவே நண்பர்களே, Thirunelveli சந்தையானது எவ்வாறு செயற்படுகின்றது என்பதை இந்த காணொலி ஊடாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதாவது இந்த சந்தையிலே வந்து அண்மையில் வந்து ஒரு பிரச்சனை போனது. அதாவது இங்கே விலைப்பட்டிகள் போடப்படுவதில்லை என்ற ஒரு பிரச்சனை போனது. அதன் காரணத்தினால் தற்போது வந்து இங்கே பிரதான வாசலில், அதாவது வடக்கு புற வாசலிலே விலைப்பட்டிகள் போடப்பட்டிருப்பதை நாங்கள் காண்கின்றோம். நல்லூர் பிரதேச சபை பொதுச்சந்தை Thirunelveli மரக்கறி விலைப்பட்டியல். கத்தரிக்காய் 150 200, உருளைக்கிழங்கு 200, பாகற்காய் 500, கேரட் 250, பீட்ரூட் 100, கருணைக்கிழங்கு 300, முருங்கைக்காய் 250. இவ்வாறான விலைகள் இங்கே சென்று கொண்டிருப்பதை காண்கின்றோம். தொடர்ச்சியாக இன்னும் ஒரு காணொலியோடு சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே. கிலோ இது வந்து மிகப்பெரிய மாம்பழம், அதாவது டோமி ஜேசி இனத்தைச் சேர்ந்தது. 1200 ரூபாய் கிலோ இந்த விலை.